வாங்க, நான் விளக்கு செஞ்சுருக்கேன், பார்க்கலாம். டிசைன் பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இது இப்போ ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். நல்லா க வேலையெல்லாம் நல்லா ஒர்க் இருக்குது. நல்லா டிசைன் கொடுத்து நல்லா டிசைனாக செஞ்சுருக்கிறேன், பாருங்கள். இந்த இந்த ஹோல்ஸ் வழியை தான் திரி போடுறோம். அதனால் நெருப்பு பிடிக்க எரியவோ பிடிக்க எந்த பாதிப்பும் வராது. சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். டிசைன் பிடிச்சிருக்குதான்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒருத்தர் கேட்டார், இந்த மாதிரி செஞ்சுருக்கிறோம். அப்புறம் வீட்டில் வச்சாலும் நல்லா அழகாக இருக்கும். இங்கே பின்னாடி நல்லா உட்கார்ற மாதிரி சமமாக இருக்குது. இந்த டிசைன் கொடுத்து செஞ்சுருக்கு. ரெண்டு விளக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், கண்டிப்பாக ஒரு வீட்டில் ஜோடி விளக்கு தான் வைக்கணும். ஜோடியாக வச்சா தான் நல்லாயிருக்கும். ஜோடி விளக்கு தான் வைக்கணும். எல்லாருமே எல்லா வீட்லேயும் ஜோடியாக தான் ஆர்டர் பண்ணுறாங்க. ஜோடி விளக்கு தாங்க அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணுங்கள். பாருங்கள், வீடியோ கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு, நீங்கள் கால் பண்ணலாங்க. கமெண்டில் சொல்லாங்க, கண்டிப்பாக சொல்லுங்கள் பிடிச்சிருந்தா.